கார் DASHBOARDல இந்திய கொடியோ இல்ல நமக்கு பிடிச்ச கடவுளுடைய சிலையை வைக்கிறது வழக்கம். ஆனா வாஸ்துப்படி கார் DASHBOARDல எந்தெந்த கடவுளோட சிலையை வைக்கணும், எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாழ்க்கையில பலருக்கு புதிய கார் வாங்குறது ஒரு பெரிய கனவா இருக்கும். அந்த காரை வாங்கினதுக்கு அப்புறம் புதிய காரோட DASHBOARDல தங்களோட இஷ்ட கடவுளோட படத்தை வச்சு இருப்பாங்க. கார்ல சரியான இடத்துல கடவுள் சிலையை வைக்கிறது நல்ல பலன்களை தருவது மட்டுமல்லாம பயணத்துல ஏற்படுற விபத்துகள் மற்றும் தடைகளை தடுக்கும்னு நம்பப்படுது. வாஸ்துபடி சிலை சின்னதாவும் கவனத்தை சிதறடிக்கிற வகையிலையும் இருக்கணும். முக்கியமா சிலை வாகனம் போற திசையை நோக்கி இருக்கணும், அதாவது முகம் முன்னோக்கி இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க. ஆனா பெரும்பாலும் கடவுள் சிலைகள் காருக்குள்ள பயணிக்கிறவங்களை பார்த்த மாதிரி தான் வைக்கப்படுது. அது ஜோதிடத்தின் படி பலனை தராது. கண்டிப்பா பண்டிகைகள் அப்போ சிலைகளுக்கு பூக்கள் வைக்கணுமா. முக்கியமா விநாயகர் சிலைய வாகனத்துல வச்சிருக்கிறது மங்களகரமானதுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் தடைகளை அழிப்பவர்னு அழைக்கப்படுறாரு. அதாவது வழியில இருக்க தடைகளை நீக்கிற சக்தியா இது கருதப்படுது. விநாயகரோட முகம் வாகனம் செல்லும் திசையை நோக்கி முன்னோக்கி இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து நீண்ட தூரம் பயணிப்பவங்க வாகனத்துல அனுமன் சிலையை வச்சிருந்தா அது விபத்துக்கள்ல இருந்து பாதுகாக்கும்னு நம்பப்படுது. அனுமனோட பிரசன்னம் உடலுக்கு பலத்தையும் மனசுக்கு தைரியத்தையும் தருதான். அடுத்து ஆன்மீகத்தை நாடுறவங்க கார்ல ஆதியோகி சிவனோட சிலையை வச்சு இருக்கிறது அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும்னு நம்பப்படுது. இது வாகனம் ஓட்டும் போது கோபம், பதட்டம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை குறைக்க உதவுதான். அது மட்டும் இல்லாம பெண்கள் வாகனங்கள்ல துர்கா தேவியோட சிலையை வச்சிருக்கிறது ரொம்ப புனிதமானதா கருதப்படுது. துர்கா தேவியோட அருள் பயங்களை போக்கி தைரியத்தோட முன்னேற நமக்கு பலத்தை தருதுன்னு நம்பப்படுது. உங்க கார்ல என்ன சிலையை வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.